Praise the Lord. இன்றைக்கு உபவாச நாள் முப்பத்தி மூன்று. இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். ஆமாங்க, இந்த உலகத்துல யாருக்கு உபத்திரவம் அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கைய ஏசப்பா கொடுக்குறாங்க. உபத்திரவப்பட்டது நல்லது. அதனால நம்ம கர்த்தருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறோம்னு சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல வாசிக்கிறோம். நம்ம உபத்திரவப்படாம இருந்திருந்தோம்னா நம்ம வழிதப்பி போயிருப்போமா? அதனால உபத்திரவங்கள்ல நம்ம இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெயிக்கிறவர்களாக காணப்படணும். இன்னொரு ஆனாலும் என்கிற வார்த்தை நெகேமியா நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம். அன்னைக்கு அந்த அலங்கம் கட்டப்படும் பொழுது சன்பலாத்து, தொபியா போன்றவர்கள் நெகேமியாவை அவர்களோடு இருந்தவர்களை புண்படுத்தினாங்க. மனசை புண்படுத்தும்படியா பேசினாங்க. ஒரு நரி ஏறினா கூட அந்த மதில், அந்த அலங்கம் இடிந்து விழும் என்று சொல்லி சிரிச்சாங்க, பரியாசம் பண்ணாங்க. ஆனாலும் அந்த பரியாசத்தின் மத்தியில அவங்க ஜெபித்தாங்க. உபத்திரவங்கள் மத்தியில எப்படி நமக்கு ஜெயம் இருக்கிறதோ அதே போல பரியாசங்கள், நிபச்சொல்லுகள், விரல் நீட்டுதல்கள் இவைகளுக்கு மத்தியில நாம் ஜெபிக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். இன்னைக்கு ரெண்டே ஒரு தீர்மானம் தான். ஒண்ணு, உபத்திரவங்கள் அதிகமா இருந்தா நான் இயேசுவின் நாமத்துல ஜெயிப்பேன். பரியாசங்கள், நிந்தனைகள், நிபச்சொல்கள், விரல் நீட்டுதல்கள் அதிகமா இருந்ததுன்னா இயேசுவின் நாமத்துல நான் இன்னும் அதிகமாய் ஜெபிப்பேன். இந்த ரெண்டு தீர்மானத்தோடு இந்த நாளை நீங்க தொடங்குங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, இந்த நாளில நாங்க கேட்ட வசனத்தின்படி ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். உலகத்தை ஜெயித்த இயேசுவின் நாமத்துல ஒவ்வொருவருக்கும் ஜெயமுள்ள வாழ்க்கையை தாங்க. ஆனாலும் ஜெபம் பண்ணுங்கள். எத்தனை நிந்தனை, எத்தனை பரியாசம் வந்தாலும் ஜெபிக்கிறவர்களாக எங்களை நிறுத்துங்க. உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.